தமிழக அரசியலையும் தமிழ் சினிமாவையும் பிரித்து பார்க்க முடியாது என்பதற்கு கடந்த கால அரசியலும் நிகழ்கால அரசியலும் சிறந்த எடுத்துக்காட்டு. தமிழ்நாட்டில் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சிக்கு பிறகு மக்களுக்கான தலைவரை தரையில் தேடாமல் திரையில் தேட ஆரம்பித்தனர். அதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது முதல் திரைத்துறையுடன் தொடர்புடையவர்கள் மட்டுமே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சர்களாக பொறுப்பு வகித்தார்கள், வகிக்கிறார்கள். தமிழ் சினிமாவிலிருந்து அரசியல் கட்சி ஆரம்பித்தவர்கள் என்று பார்த்தால் அறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், நடிகர் பாக்யராஜ், நடிகர் டி ராஜேந்தர், நடிகர் விஜயகாந்த், நடிகர் சரத்குமார், நடிகர் கார்த்திக், நடிகர் கமல்ஹாசன், இயக்குனர் பழ கருப்பையா என பெரும் பட்டியலே உள்ளது. இதில் அரசியலுக்கு வருவேன், கட்சி ஆரம்பிப்பேன், இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடுவேன் என்று அதிரடியாக அறிவித்த நடிகர் ரஜினிகாந்த் சில நெருக்கடிகள் காரணமாக தனது முடிவிலிருந்து பின்வாங்கிவிட்டார். பலர் கட்சிகள் ஆரம்பித்தாலும் அறிஞர் அண்ணாவும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் மட்டுமே முதலமைச்சர்களாக ஜொலித்தார்கள். பத்து சதவீதம் வாக்கு வங்கி வைத்திருந்த விஜயகாந்தால் எதிர்க்கட்சித் தலைவர் பதவி வரை மட்டுமே உயர முடிந்தது. இந்த சூழலில் நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் கட்சி தொடங்கியிருக்கிறார். அவர் கட்சி தொடங்குவதற்கு முன்பு மக்கள் நலப்பணிகளை தமது இயக்கத்தினர் மூலம் செய்து வந்தார் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. அவருடைய ரசிகர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் விஜய் ரசிகர் மன்றமாகவும் பின்னர் விஜய் நற்பணி மன்றமாகவும் செயல்பட்டு அடுத்து விஜய் மக்கள் இயக்கமாகவும் செயல்பட்டு வந்தனர். கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் விஜய் மக்கள் இயக்கம் செயல்பட்டு வருகிறது. இந்த மக்கள் இயக்கத்தின் மூலம் விலையில்லா விருந்தகங்கள் தொடங்கப்பட்டுள்ளது. thalapathyvijay ரொட்டி பால் முட்டை வழங்கும் திட்டம், thalapathyvijay பயிலகங்கள், thalapathyvijay நூலகங்கள், thalapathyvijay இலவச சட்ட ஆலோசனை மையங்கள், thalapathyvijay குருதியகம், thalapathyvijay விழியகம், thalapathyvijay கர்ப்பிணி பெண்கள் ஊட்டச்சத்து திட்டம், thalapathyvijay இலவச ஆட்டோ சேவை, thalapathyvijay மருத்துவ முகாம்கள் மூலம் மக்கள் நலப்பணிகள் செய்யப்படுகின்றன. நடிகர் விஜய் தமது சொந்த பணம் மற்றும் நிர்வாகிகள் திரட்டிய பணம் வழியாக மக்கள் நலப்பணி செய்து வருகின்றனர். தமிழ்நாட்டை திராவிட கட்சிகள் ஆட்சி செய்து வரும் நிலையில், பாஜக ஆட்சி செய்ய தீவிரம் காட்டி வரும் நிலையில் தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் புதிய கட்சியை தொடங்கி தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்துள்ளதாக TVK கட்சியின் தலைவரும் நடிகருமான விஜய் இன்று அறிக்கை மூலம் அறிவித்திருக்கிறார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதிதாக கட்சி தொடங்கி நேரடி அரசியலில் ஈடுபடுவது பற்றிய தன்னிலை விளக்கத்துடன் அவர் பல்வேறு விவகாரங்களை சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த அறிக்கையில், அன்பான தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள் என்று ஆரம்பித்துள்ள விஜய், விஜய் மக்கள் இயக்கம் பல வருடங்களாக தன்னால் இயன்ற வரையில் பல்வேறு மக்கள் நலத் திட்டங்களையும் சமூக சேவைகளையும் நிவாரண உதவிகளையும் செய்து வருவது நீங்கள் அனைவரும் அறிந்ததே என்று குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் முழுமையான சமூக பொருளாதார அரசியல் சீர்திருத்தங்களை கொண்டு வர ஒரு தன்னார்வ அமைப்பினால் மட்டும் இயலாத காரியம். அதற்கு அரசியல் அதிகாரம் தேவைப்படுகிறது என்ற அவசியத்தையும் அவர் விளக்கியுள்ளார். நிர்வாக சீர்கேடுகள் மற்றும் ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம் ஒருபுறம் என்றால், நம் மக்களை சாதி மத பேதங்கள் வாயிலாக பிளவுபடுத்த துடிக்கும் பிளவுவாத அரசியல் கலாச்சாரம் மறுபுறம் என்று இருபுறமும் நம் ஒற்றுமைக்கும் முன்னேற்றத்திற்குமான முட்டுக்கட்டைகள் நிறைந்துள்ளன என்று TVK கட்சியின் தலைவரும் நடிகருமான விஜய் சாடியுள்ளார். ஒரு தன்னலமற்ற, வெளிப்படையான, சாதி மத பேதமற்ற, தொலைநோக்கு சிந்தனையுடைய, லஞ்ச ஊழலற்ற திறமையான நிர்வாகத்திற்கு வழிவகுக்கக்கூடிய அடிப்படை அரசியல் மாற்றத்திற்காக தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொருவரும் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை என்பதை TVK கட்சியின் தலைவர் விஜய் சுட்டிக்காட்டியுள்ளார். மிக முக்கியமாக அத்தகைய அரசியல் நம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு மாநில உரிமைகள் சார்ந்தும் இந்த மண்ணுக்கேற்ற பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்கிற சமத்துவ கொள்கை பற்று உடையதாகவும் இருக்க வேண்டும். அத்தகைய அடிப்படை அரசியல் மாற்றத்தை மக்களின் ஏகோபித்த அபிமானமும் அன்பும் பெற்ற முதன்மையான ஒரு மக்கள் சக்தியால் தான் சாத்தியப்படுத்த முடியும் என்ற கருத்தை கட்சி தலைவராக விஜய் முன்வைத்துள்ளார். இந்நிலையில் என்னுடைய தாய் தந்தைக்கு அடுத்து எனக்கு பெயர், புகழ் மற்றும் எல்லாமும் கொடுத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் சமுதாயத்திற்கும் என்னால் முடிந்த வரையில் இன்னும் முழுமையாக உதவ வேண்டும் என்பதே எனது நீண்டகால எண்ணம் மற்றும் விருப்பமாகும். எண்ணி துணிக கருமம் என்பது வள்ளுவன் வாக்கு. அதன்படியே தேர்தல் ஆணையத்தில் தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் எமது தலைமையிலான அரசியல் கட்சி துவங்கப்பட்டு பதிவு செய்ய விண்ணப்பம் செய்யப்பட்டுள்ளது என்பதை அதிகாரப்பூர்வமாக TVK கட்சியின் தலைவர் விஜய் அறிவித்துள்ளார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்கள் விரும்பும் அடிப்படை அரசியல் மாற்றத்திற்கு வழிவகுப்பதுதான் நமது இலக்கு என்பதையும் விளக்கமாக TVK கட்சித் தலைவர் விஜய் அறிவித்துள்ளார். தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் கிடைக்கப்பெற்ற பின் வரும் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் மக்கள் சந்திப்பு நிகழ்வுகளுடன் தமிழ்நாட்டு மக்களுக்கான நம் அரசியல் பயணம் துவங்கும் என்கிற நிலைப்பாட்டையும் TVK தலைவர் விஜய் விளக்கியுள்ளார். இடைப்பட்ட காலத்தில் தொண்டர்களை அரசியல் மயப்படுத்தி அமைப்பு ரீதியாக அவர்களை தயார் நிலைக்கு கொண்டு வரும் பணிகளும் கட்சியின் சட்ட விதிகளுக்குட்பட்டு ஜனநாயக முறையில் பொறுப்பாளர்களை தேர்ந்தெடுத்து கட்சியின் உள்கட்டமைப்பை வலுப்படுத்தும் பணிகளும் தீவிரமாக செயல்படுத்தப்படும். அதற்கு தேவையான கால அவகாசத்தை கணக்கில் கொண்டே தற்போது விண்ணப்பம் செய்யப்பட்டுள்ளது என்ற தகவலையும் அவர் தெரிவித்துள்ளார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் நாம் போட்டியிடுவதில்லை என்றும் எந்த கட்சிக்கும் நம் ஆதரவு இல்லை என்றும் பொதுக்குழுவில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது என்பதையும் தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்வதாக அவர் கூறியுள்ளார். இறுதியாக, என்னை பொறுத்தவரையில் அரசியல் மற்றொரு தொழில் அல்ல, அது ஒரு புனிதமான மக்கள் பணி. அரசியலின் உயரம் மட்டுமல்ல, அதன் நீள அகலத்தையும் அறிந்து தெரிந்து கொள்ள எம் முன்னோர் பலரிடமிருந்து பாடங்களை படித்து நீண்ட காலமாக என்னை தயார்படுத்தி மனதளவில் பக்குவப்படுத்திக் கொண்டு வருகிறேன். எனவே அரசியல் எனக்கு பொழுதுபோக்கு அல்ல, அது என் ஆழமான வேட்கை. அதில் என்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளவே விரும்புகிறேன். முழுமையாக தன்னலமற்ற அரசியலில் ஈடுபட உள்ளேன். அதுவே தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் செய்யும் நன்றிக்கடனாக கருதுகிறேன் என்று TVK தலைவர் விஜய் அறிக்கையில் விளக்கமாக கூறியுள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் தலைவராக விஜய், பொதுச் செயலாளராக புஸ்ஸி ஆனந்த் மற்றும் மாநில நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். விஜய் மக்கள் இயக்கத்தில் உள்ள நிர்வாகிகள், தொண்டர்கள் இனி தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகளாக விரைவில் முறைப்படி அறிவிக்கப்படுவார்கள் என்று TVK வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. TVK தலைவர் விஜயின் புதிய அரசியல் கட்சி அறிவிப்பு தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. சமூக வலைதளத்தில் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியின் பெயர் டிரெண்டிங்கில் உள்ளது.